இதில் திருமணம் வரும், திருமண ப்ரொபோசல் வரும், நல்லா ரட்சிக்கப்பட்டுருவாங்க. என்ன நல்ல வரன் வருது. பரிசுத்தமாக இருக்கிற ஒரு சாதாரணமான குடும்பம் பார்க்க மாட்டாங்க. அசுத்தமாக இருக்கிற ஒரு உயர் ரக குடும்பம், அது உயர் ரக குடும்பம், அது நல்ல பணப்பசம் இருக்குது, பலன் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. இவன் எட்டி எட்ட முடியாத ஒரு உயரத்தில் இருக்குது அந்த குடும்பம், செல்வந்த குடும்பம். இது ஒரு சராசரி குடும்பம். இவர் ஜபம் அவனை தொடுமா? முதல்ல இவனே ரட்சிப்பே மங்கலாக்கி கொண்டிருக்கான். இது பொருளாசை. இது அவன் அவ்வளோ அந்தஸ்து உயர்ந்து இருக்கிறானே, அவன் இறக்கி எதனால இறங்கி வரான்? அது புள்ள சரியான கரும்புள்ளியாக இருக்குது. கரும்புள்ளினா தெரியும் இல்லையா? ஆ, அதுக்கிட்ட பல பரிசுத்த குறைச்சல் இருக்குது, பரிசுத்த குலைச்சல் இருக்குது, பரிசுத்த குறைச்சல் இருக்குது. அது ஒரு மாதிரியான பையன், அவனுக்கு ஈக்குவலான அந்தஸ்தில் போய் பொண்ணு எடுத்தானாக்கா அந்த பொண்ணு தாலியை கட்டி அவன் மூஞ்சில போட்டு காரி துப்பிட்டு போயினே இருக்கும், குடும்ப கௌரவம் போயிடும். இதுன்னா கொஞ்சம் வரல, பொருளாதாரத்தில் குறைவாக இருந்தாக்கா அந்த பொருளாதார பலவீனத்தில் இவங்க பொருளாதார பலத்தினால இடைக்கட்டுருவான். அந்த மூளை ஒரு பொண்ணு போய் மாட்டிக்கும், இல்லை ஒரு ஆண் போய் மாட்டிக்குவான். தெரியாத ஆரம்பத்தில் ஒன்று பேய் இருக்கும், இல்லைன்னா நோய் இருக்கும். பேய்னா என்ன? இந்த மாதிரி அசுசியான தொடர்பில் இருக்கும். திருமணம் ஆகிறதுக்கு முன்பே திருமணமானவளோட தொடர்பு இருக்கும். அவன் வட்டாரத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் இறங்கி வந்து பொண்ணு எடுக்கிறானாக்கா அவன் காரணம் இல்லாமல் எடுக்க மாட்டான்றது நம்ம ஆளுக்கு தெரியாது. கர்த்தர் கொடுத்தார், அப்புறம் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் கொடுத்தாருன்னு அவன் ரட்சிக்க போகணுன்னு நம்ம ஜீவியமே போகிற அளவுக்கு ஜெபம் பண்ணணும். கர்த்தர் அந்த ஜெபத்தை சுத்தம் கேட்க கூட மாட்டார். ஏன்னா இவன் பொருளாதாரத்தில் அவ்வளோ ஒரு அடிமையாக இருக்கான், இவனால் சம்பாதிக்க முடியல. அந்த சம்பாதிக்குரிய ரகசியமும் தெரியல. கர்த்தருக்குள்ளே சொல்கிறேன், தேவ பயமும் இல்லை. வெளியில் தோற்றம் ஒண்டி தேவ நாமம் தரிக்கப்பட்டிருக்கு. தேவனுடைய ஆவியை மிக ஆவியை மகிமைப்படுற இடத்துல காணப்படுறாங்க. பரிசுத்த ஸ்தலத்தில் காணப்படுகிற துன்மார்க்கன் இவன். அவன் பூர்ண துன்மார்க்கன், இவன் ஆவிக்குரிய துன்மார்க்கன். இவனுக்கு அவனுக்கும் ஒரு இடத்துல ஒத்து போவோம். அவங்களுக்கு என்ன வீடு இருக்குது, வாசல் இருக்குது, அவங்களுக்கு இது வாடகை வீட்டில் இருக்கும், தப்பு இல்லை வாடகை வீட்டில் இருக்கிறது. ஆனால் எண்ணங்களெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கர்த்தர் கட்டி எழுப்ப வல்லவர்லாம் இல்லை. இவன் கட்டில் கல்யாணம் பண்ணி கல்யாணம் கட்டுறதுலேயே இவன் பெரிய மாளிகைக்கு அதிபதி ஆகலான்னு இவனுடைய நினைப்பு. அது பின்னாடி அவன் என்ன குடி என்ன, வேசித்தனம் என்ன, என்ன எவ்வளோ லோன் இருக்குது, கடங்காரனா அவன் என்னன்னே தெரியாது, மாயக்காரனான்னு தெரியாது, கடங்காரனான்னு தெரியாது. இப்படியெல்லாம் கோத்து விட்றது. இது எல்லாம் அபிஷேகம் பண்ணப்பட்ட லிஸ்ட்டில் இருக்கும் சர்ச்சில். இது அபிஷேகம் பண்ணப்பட்டும் இது போய் அலங்கோலமாயிடும் வாழ்க்கை. காரணம் என்ன? இவனுக்குள்ளே இந்த வெறுப்பு என்ற அந்த காரியமே இல்லை. எதை வெறுக்கிறான்? எண்ணங்களில் இருக்கிற அந்த மாசை வெறுக்கணும். முதல்ல மாசுபடுற எண்ணங்களை வெறுக்கணும். பிறருடைய பொருளுக்கு நீ ஆசைப்படுறதை நீங்கள் வெறுக்கணும்.